நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. கவலைப்படாதேக்கு எதிர்ச்சொல் கவலைப்படு. இங்கிலீஷ்ல don't worry opposite worry about. கவலைப்படாதே. இப்போ கவலைப்படாதேன்னா இப்படி கணத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன கணத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கிற, கப்பல் எந்த கப்பல் கவுந்து போச்சு, கவலையாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்பாங்க. கவலைங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாகவே மாறிடுச்சு. இப்போ கவலைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை, பிறந்த குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தாங்க கவலை இல்லை, மற்ற எல்லாருக்குமே கவலை இருக்குது. இப்போ குழந்தை கொஞ்சம் ஸ்கூலுக்கு போச்சுன்னு வச்சுங்களேன், பெருசாகி ஸ்கூலுக்கு போனோன்னே படிக்கணுங்கிற கவலை, காலேஜ் போயிட்டா படிக்கணும், அதுக்கப்புறம் வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணுங்கிற கவலை. அடுத்து பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களோட வாழ்க்கையை நினச்சி கவலைப்படுவாங்க, தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுவாங்க. நம்ம எதிர்காலத்தில் என்ன பண்ணுவோம், எப்படி வாழுவோம், ஏன் நம்ம ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நம்ம நிலம் தோட்டமெல்லாம் வாங்கணும், பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வளர்ந்து படித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ செலக்ட் ஆகி நல்ல ஒரு வேலைக்கு போகணுங்கிற கவலை. வேலைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொண்ணை பார்க்கணும், இல்லை ஒரு ஆணை பார்த்து திருமணம் பண்ணி வைக்கணும், திருமணம் ஆகலையேங்கிற ஒரு கவலை. அட திருமணம் தான் ஆச்சு, அதுக்கப்புறம் குழந்தை இல்லையேங்கிற கவலை. அட குழந்தை வந்துச்சு, குழந்தை வந்தோன்னா என்ன ஆகுது, அந்த குழந்தைய படிக்க வைக்கணும், அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சைக்கிள் மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடனை குறித்து கவலை, வாங்கி வச்சிருக்கிற கடனை எப்படி கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு கவலை. அடுத்தது பணம் இல்லாதவங்களுக்கு பணம் இல்லையேங்கிற கவலை, பணம் இருக்கிறவங்களுக்கு பணத்தை எப்படி பாதுகாக்கணுங்கிற கவலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் குண்டா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஐயோ குண்டா இருக்கிறமே இழைச்சா நல்லா இருக்குமேங்கிற கவலை. இழைச்ச இருக்கிறவங்க ஒல்லியா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்படி ஒல்லியா இருக்கிறோமே, யாராவது பார்த்து ஏதாவது சொல்லுவாங்களே, ஒரு குண்டா இருந்தால் நல்லா இருக்குமேங்கிற கவலை. இப்படி பலதரப்பட்ட கவலைகள் ஒவ்வொரு மக்களுடைய வாழ்விலையும் ஒவ்வொரு கேரக்டராக வந்து பயணிச்சுட்டே வருதுங்க. கவலைப்படாதேன்னு தான் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். கவலைப்படுவதால் தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். வேதத்தில் இன்னொரு வசனம் கூட இருக்கு, நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 25ல தன் இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதாவது மனசுக்குள்ள கவலை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதுவே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அவங்க மென்டலாக அஃபெக்ட் ஆவாங்க, மன விரக்தி உண்டாகும். அதே நேரத்தில் ஆயுளும் குறைஞ்சிட்டு போயிட்டே இருக்குன்னு சொல்லி வேதாகமத்தில் வாசிக்கிறோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது, கவலைப்படக்கூடாது. நாளைய தினத்தை குறிச்சே கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அதாவது இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்குரிய பாடு போதுன்னு வேதத்தில் வாசிக்கிறோம். நாளைய தினத்தை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், 10 வருஷம் கழிச்சு நம்ம எப்படி இருப்போம், 20 வருஷம் கழிச்சு நம்ம எப்படி இருப்போம், 30 வருஷம் கழிச்சு எப்படி இருப்போம்னு சொல்லி வருஷங்களை கூட்டிக்கிட்டே போய் அப்படியே எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் வேதாகமத்தில் வாசிக்கிறோம், கவலைப்படாதீர்கள் சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு கட்டளையாகவே கொடுத்திருக்கிறாருங்க. அடுத்து வேதத்துல இன்னொரு கவலைப்படாதேக்கு ஆப்போசிட்ல என்னன்னா கவலைப்படுங்கள். என்ன கவலைப்படுறது? இப்பதான் கவலைப்படாதன்னு சொல்லி ஒரு லெக்சரே கொடுத்தீங்க, அடுத்து என்ன கவலைப்படுங்கன்னு சொல்லிடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது எங்களுக்கு புரியுதுங்க. 4 காரியங்களை குறித்து நம்ம கவலைப்படலாம். முதலாவது, நம்முடைய ரட்சிப்பை குறித்து கவலையற்றவர்களாக இருக்கக்கூடாது, கவலைப்படுகிறவர்களாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, நம்ம பாவத்துல சாபத்துல வாழ்ந்திருக்கிற நம்மளை பரிசுத்த ரத்தத்தினால கழுவி நம்மளை பரிசுத்தமாக்கின இயேசு கிறிஸ்து நம்மளை என்ன பண்றாரு? ரட்சிச்சாரு. அவருடைய ஞான ஸ்நானம் பெற்றுக்கொண்டோம், அவருடைய திருவிருந்துல பங்கு பெறுகிறோம். ஆனாலும் இந்த மாதிரி எல்லா காரியங்களையும் செஞ்சாலும் நம்ம மறுபடியும் என்ன பண்றாங்க? சில பேர் பின்மாற்றத்துக்கு போறவங்களா இருக்கிறாங்க. முன்னால செஞ்ச தவறு, ரட்சிக்கப்படுவதற்கு முன்னால என்ன தவறு செஞ்சாங்களோ அதே தவறை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த நாள்ல நம்ம ஒரு முதல் பாயிண்ட்ல பாக்குறோம். அதாவது ரட்சிப்பை குறித்து நம்ம கவலைப்படுகிறவர்களாக, ரட்சிப்பை இழந்து போகாதவர்களாக இருக்கணும்னு சொல்லி நம்ம கவலைப்படுகிறவர்களாக இருக்கணும். இரண்டாவதாக, கர்த்தருக்குரியவைகளை குறித்து கவலைப்படுகிறவர்களாக இருக்கணும். கர்த்தருக்குரியவைகள் என்னங்க? கர்த்தருக்குரியவைகள் என்னன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு, உன் முழு மனதோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாகன்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளைகளை கொடுத்திருக்கிறாரு. அந்த கற்பனைகளை நம்ம கை கொள்கிறவர்களா இருக்கணும். அதாவது அன்புள்ளவர்களா இருக்கணும், அவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிஞ்சு நடக்கிறவர்களா இருக்கணும், அவருடைய வார்த்தையின்படியே செய்கிறவர்களா இருக்கணும். அப்படின்னு கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையை நமக்குள்ள இருக்கணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? கவலைப்படணும். உலகத்துக்குரிய காரியங்களை குறித்து கவலைப்படாதபடிக்கு கர்த்தருக்குரியவைகளை குறித்து நம்ம கவலைப்பட்டு அதிலிருந்து அதை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆத்துமாக்களை குறித்த கவலை. இப்ப நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டோங்கிற விசுவாசத்துல உறுதியா இருக்கிறோம். அதே போல எத்தனையோ ஆத்துமாக்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளாதவர்களா இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆத்துமாக்களை குறித்து நீங்க கவலைப்படுகிறவர்களா இருக்கணும். அப்ப நம்ம பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை, நம்ம பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ளணுங்கிற அந்த கவலையை நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய சமூகத்துல ஊற்றி, ஆண்டவரே ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, அவர்களெல்லாம் ரட்சிக்கப்படணும், இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி ஆத்துமாக்களை குறித்த கவலை நமக்குள்ள இருக்கணுங்க. கடைசியா சபைகளை குறித்த கவலை. சபையில பார்த்தீங்கன்னா கூடி ஆராதிக்கிறோம், எல்லாம் பண்றாங்க. ஆனா சபைகளுக்குள்ள ஒற்றுமை இல்லை, பிரிவினைகள் இருக்கு, மார்க்க பேதங்கள் இருக்கு, ஏற்ற தாழ்வுகள் இருக்கு, பதவி பிரச்சனைகள் இருக்கு, நிறைய காரியங்கள் இதுல இருக்கு. கர்த்தரை வந்து பிரசங்கிக்கிறது இல்லை, தன்னுடைய சுயங்களால பிரசங்கித்து அதன்படியாகவே வாழுகிற மக்கள் இருந்து கொண்டே இருக்கிறாங்க. எனவே சபைகளை குறித்த கவலை ஒவ்வொரு மக்களுக்குள்ள இருக்கணுங்க. அப்ப சபைகளில இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கணும், அவருடைய அன்பை பிரசங்கிக்கணும், அவர் செய்த தியாகத்தை பிரசங்கிக்கணும். அது மாத்திரமல்ல, சபைகளுக்குள்ள ஒற்றுமையா வாழணுங்கிற அந்த ஒரு எண்ணங்களை நம்ம பெற்றுக்கொண்டவர்களா என்ன பண்ணணும்? கவலைப்பட்டு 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 இருக்கக்கூடாதுங்க. இந்த 4 காரியங்களை ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த காரியங்களிலிருந்து நாங்கள் விடுதலை பெறணும், இந்த மக்களெல்லாம் விடுதலை ஆகணும், ரட்சிக்கப்படணும், ஏசப்பா அவர்களெல்லாம் உங்கள் சமூகத்தில் வரணும், ஆண்டவரே சபைகளில் ஒரு உயிர்மீட்சி உண்டாகணும், எழுப்புதல் உண்டாகணும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம செபிக்கிறவர்களாக இருக்கணுங்க. அப்போ ஒரு சில காரியங்களை குறித்து நம்ம கவலைப்படக்கூடாது, ஒரு சில காரியங்களை குறித்து நம்ம கவலைப்படணுங்க. அப்போ இந்த காரியங்களெல்லாம் நீங்கள் உங்கள் மனதில் வச்சு சிந்திச்சு பாருங்க. நம்ம எதற்கெல்லாம் கவலைப்படுறோம், நம்ம எதற்கெல்லாம் கவலைப்படாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க. கவலைப்படாதேக்கு எதிர்ச்சொல் கவலைப்படு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவரே, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள் சொல்லியிருக்கீங்கப்பா. ஆண்டவரே, எந்த இடத்திலும் ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய சுயங்களினால, எங்களுடைய உலக கவலைகளினால ஆண்டவரே எங்களுடைய தேவைகளுக்காக நாங்கள் கவலைப்பட்டு கொண்டிராதபடிக்கு ஆத்துமாக்களுக்காக ஆண்டவரே சபைகளில் உயிர்மீட்சி உண்டாகணுங்கிறதுக்காக எங்களுடைய ரட்சிப்பை குறித்து உங்களுடைய காரியங்களை குறித்து நாங்கள் கவலைப்பட்டு ஆண்டவர் உங்கள் சமூகத்தில் நாங்கள் ஜெபித்து ஆண்டவர் இந்த நாளில கூட ஆண்டவரே உங்கள் கரத்தில் ஒவ்வொரு காரியத்தையும் ஒப்பு கொடுக்குறப்பா. எந்த தேவைகளையும் ஆண்டவரை நினைச்சு நாங்கள் கவலைப்பட்டு எங்கள் உடம்பை வருத்தி கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே நீங்க எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்று சொல்லி உங்க மேல நம்பிக்கையுள்ளவர்களா இருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. வேதத்துல வாசிக்கிற ஆண்டவரே 1 பேதுரு 5:7 அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியா உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறப்பா. எங்கள் கவலைகள் எல்லாம் உங்க மேல வச்சுட்டு ஆண்டவரே ஆண்டவரே கவலையற்றவர்களாக உங்க நாமத்தை மகிமைப்படுத்தி நல்ல சந்தோஷமாக சமாதானமாக வாழ கிருபை பாராட்டுங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில கூட ஒப்பு கொடுக்கிற மக்களை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, கவலையற்றவர்களாய் வாழவும் ஆண்டவரே ஆவிக்குரிய கவலைகள் பெற்றவர்களாகவும் அதே நேரத்தில் அதை உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறவர்களாய் மாற்றி ஆசீர்வதிங்கப்பா. உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கவலை இல்லாமல் வாழ கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கவலைகளை களைந்து போட்டு கவலை இல்லாமல் வாழ்ந்து சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்வோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.